இன்றைய வேத வசனம் ஆதியாகமம் 2:18. பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். பிரியமானவர்களே, இந்த வசனத்தின் மூலம் கர்த்தர் உங்களுடன் பேசுகிறார். ஆதியாகமம் புஸ்தகத்தில் பார்க்கிறோம், தேவன் முதலில் ஆதாம் என்ற மனுஷனை உண்டாக்கினார். அதன் பிறகு உடனே அவனுக்கு ஏற்ற துணையான ஏவாளை உண்டாக்கவில்லை. ஆனால் தேவன் நினைத்திருந்தால் ஏவாள் என்ற மனுஷியை ஆதாமை உண்டாக்கின மறுநிமிடமே உண்டாக்கியிருக்க முடியும். ஆனால் அவர் அதை செய்யவில்லை. ஏன் என்று தெரியுமா? ஏவாளை உண்டாகியிருந்தால் அவர்கள் இருவரும் தங்குவதற்கான இடம் ஒன்றுமில்லை, புசிப்பதற்கும் ஒன்றுமில்லை. அதனால் தேவன் ஏதேன் என்னும் தோட்டத்தை உண்டாக்கினார். அதிலே அவர்கள் புசிப்பதற்கு தேவையான கனிகளை உண்டாக்கினார். அதை முளைப்பதற்கு நதி உண்டாக்கி தண்ணீர் பாயும்படி செய்தார். மனுஷியான ஏவாளை ஆதாமிடம் தரும் முன்பு அவர்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் ஆயுத்தம் பண்ணின பின்பு ஏவாளை ஆதாமுக்கு தந்தார். இன்றைக்கு தேவன் சொல்லுகிறார், உனக்கான காரியங்களை நான் ஆயுத்தம் பண்ணிக் கொண்டிருக்கிறேன். ஆம், உங்களுக்கு வேண்டியதை தருவதற்கு தேவன் ஆயுத்தம் பண்ணிக் கொண்டிருக்கிறார்.